அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டீப் Relaxation டெக்னிக், ஒரு Relaxation டெக்னிக் பற்றி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதோட ப்ரொசீஜர் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த Relaxation டெக்னிக் பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டு ஷவாசனா போஸ் அடாப்ட் பண்ணிக்கணும். நேராக படுத்த நிலையில் உங்கள் கைகளையும் கால்களையும் நல்லா தளர்வாக வச்சுக்கணும். கைகள் வந்து உங்கள் பாம்ஸ் வந்து உங்கள் உள்ளங்கை வந்து சீலிங் பார்த்து, அதாவது மேல் நோக்கி இருக்கணும். உடம்ப நல்லா தளர்வான நிலையில வச்சுக்கணும். ஸோ இந்த டெக்னிக்கில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டோஸ்லேருந்து ஹெட் வரைக்கும், உள்ளங்கால் பாதங்கள்லேருந்து நம்ம வந்து தலை வரைக்கும் நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். மென்டலி நம்ம ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த டீப் Relaxation டெக்னிக்கு உங்கள் மனசையும் உடம்பையும் நல்லா தயார்படுத்திக்கோங்க. இந்த மாடர்ன் வேர்ல்டில் நிறையா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நிறையா ஒரு மன அழுத்தத்தோடு இருப்போம். ஸோ அதுலேருந்து விடுபடுறதுக்கு இந்த பயிற்சியை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஈவினிங் ஒர்க்லேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த பயிற்சியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தூங்க போகலாம். ஸோ இந்த Relaxation டெக்னிக்கை தொடர்ந்து பண்ணுங்கள், நல்லாவே உங்களுக்கு பயனளிக்கும். என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்கள் மூடிய நிலையில் இருக்கணும். கடைசியில் வந்து கண்களை திறக்க சொல்லுவேன், அப்போ மட்டும் திறந்தால் போதும். கண்கள் மூடிய நிலையில் இந்த Relaxation டெக்னிக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கண்கள் மூடி நல்லா தளர்வான நிலையில் படுத்துக்கோங்க. ஷவாசனா போஸ் தான் அடாப்ட் பண்ண போகிறோம். நார்மலாக நேராக படுத்துக்கிற மாதிரி படுத்துக்கோங்க. உங்கள் கால்களை நல்லா தளர்வாக வச்சுக்கோங்க. உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கட்டும். நல்லா தளர்வாக வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் மூச்சில் மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். நல்லா ஆழமாக மூச்சை உள்ள இழுத்து பொறுமையாக வெளிவிடுங்க. நல்லா டீப்பாக இன்ஹேல் பண்ணி ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணுங்கள். உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் மூச்சில் மட்டும் இருக்கட்டும். இப்போ நம்ம கால் விரல்கள்லேருந்து ஒரு ஒரு பகுதியாக நம்ம கவனிக்க போகிறோம். அதை ஒரு ஒரு பகுதியாக கவனித்து மென்டலி நம்ம அந்த பகுதிகளை ரிலாக்ஸ் பண்ண போகிறோம், தளர்வு படுத்த போகிறோம். இப்போ உங்கள் கால் விரல்களுக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கால் விரல்களை கவனிங்க. உங்களுடைய பெருவிரல், இரண்டாவது விரல், மூன்றாவது விரல், நான்காவது விரல் மற்றும் சுண்டு விரல். உங்கள் விரல்களை நல்லா தளர்வு படுத்திக்கோங்க. உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் கால்களில் இருக்கட்டும். உங்கள் கால் விரல்கள்லேருந்து இப்போ உங்கள் பாதத்துக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் இரண்டு பாதங்கள்லையும் உங்கள் கவனம் இருக்கட்டும். பாதங்களை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ உங்கள் பாதங்கள்லேருந்து உங்கள் ஆங்கிள் ஜாயிண்ட், உங்கள் கணுக்கால் பகுதிக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் கணுக்கால் பகுதியை நல்லா கவனிங்க. உடம்பை நல்லா தளர்வாக வச்சுக்கோங்க. கணுக்கால் பகுதியிலேருந்து இப்போ உங்கள் கால்களுக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. முட்டிக்கு கீழே இருக்க பகுதியில் உங்கள் கவனம் இருக்கட்டும். உங்கள் கால்களை நல்லா தளர்வுபடுத்திக்கோங்க. இப்போ கால்கள்லேருந்து உங்கள் முட்டி பகுதிக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் நீ ஜாயிண்டில் உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்கட்டும். உங்கள் நீ ஜாயிண்ட் ஸ்ட்ரக்சரை நல்லா இமேஜின் பண்ணுங்கள். அதை சுற்றி இருக்க பகுதிகள் நல்லா ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். முட்டிலேருந்து இப்போ உங்கள் கவனங்கள் உங்கள் தொடை பகுதிக்கு போகட்டும். உங்கள் தொடை பகுதியை நல்லா கவனிங்க. உங்கள் தை மசில்ஸை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். கால்களில் ஏதாவது வலி இருந்தால் அதை உணருங்க. அந்த வலி உங்களை விட்டு போகிற மாதிரி மென்டலி நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உங்கள் முழு கால்கள்லையும் உங்கள் கவனம் இருக்கட்டும். இப்போ உங்கள் கால்களை நல்லா தளர்வு படுத்திட்டீங்க. கால்கள்லேருந்து உங்கள் வயிற்று பகுதிக்கு இப்போ நம்ம கவனத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ உங்கள் வயிற்று பகுதியில் மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். உள்ளே இருக்க உறுப்புகள் நல்ல ரத்த ஓட்டம் பெறுறதா நினச்சிக்கோங்க. அப்டமன் ரீஜனை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உங்கள் அப்டமன் மூமெண்ட்டில் கவனம் செலுத்தி பாருங்கள். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது வயிறு விரிவடைகிறதையும் மூச்சை வெளிவிடும்போது வயிறு சுருங்குறதையும் கவனிங்க.
உங்கள் ப்ரீதிங் பேட்டர்னோட உங்கள் அப்டமன் மூமெண்ட்டை சிங்க்ரனைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் மூச்சை ஆழமாக உள்ளிழுக்கும்போது வயிறு விரிவடையும். மூச்சை பொறுமையாக வெளிவிடும்போது வயிறு சுருங்குறதும் நீங்கள் நோட் பண்ணலாம். உங்கள் கவனம் முழுவதும் உங்கள் அப்டமன் ரீஜனில் மட்டும் இருக்கட்டும். உங்கள் வயிற்று பகுதியில் மட்டும் உங்கள் கவனம் வச்சுக்கோங்க. நல்லா டீப்பாக இன்ஹேல் பண்ணி ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணுங்கள். ப்ரீதிங்கில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம். உங்கள் ப்ரீதிங் பேட்டர்னோட ஃப்ளோலே நீங்கள் கவனத்தை வச்சுக்கலாம். இப்போ வயிற்று பகுதியிலேருந்து உங்கள் நெஞ்சு பகுதிக்கு கவனத்தை மாற்ற போகிறோம். உங்கள் செஸ்ட் ரீஜியனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்கள் செஸ்ட் மூமெண்ட்டோட உங்கள் ப்ரீதிங் பேட்டர்னை சிங்க்ரனைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்ஹேல் பண்ணும்போது செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகுறதையும் எக்ஸேல் பண்ணும்போது ஃபால் ஆகுறதையும் கவனிப்பீங்க. உங்கள் செஸ்ட் மூமெண்ட்டில் மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். பொறுமையாக இப்போ செஸ்ட் ரீஜியன்லேருந்து உங்கள் ஷோல்டர் ரீஜியனுக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் தோள்பட்டை பகுதியை கவனிங்க. உங்கள் ப்ரீதிங் பேட்டர்னோட உங்கள் ஷோல்டர் மூமெண்ட்டை சிங்க்ரனைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் மூச்சை உள்வாங்கும்போது உங்களுடைய காலர் போன் மேலே எழும்புறதையும் மூச்சை வெளிவிடும்போது கீழே இறங்குறதையும் கவனிங்க. உங்கள் கவனம் முழுதும் உங்கள் தோள்பட்டை பகுதியில் இருக்கட்டும். மெல்ல உங்கள் கவனத்தை ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு கொண்டு வாங்க. ஷோல்டர் ஜாயிண்டில் மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து இப்போ உங்கள் கவனத்தை அப்பர் ஆர்முக்கு எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் கைகளுக்கு உங்கள் கவனம் மாறட்டும். உங்கள் முட்டிக்கு மேலே இருக்க பகுதியை கவனிங்க. உங்கள் அப்பர் ஆர்ம் ரீஜியனில் உங்கள் கவனம் இருக்கட்டும். இப்போ உங்கள் கான்சன்ட்ரேஷனை எல்போ ஜாயிண்ட்டுக்கு மூவ் பண்ணிக்கலாம். உங்கள் கைகளுடைய முட்டி பகுதியை கவனிங்க. உங்கள் எல்போ ஜாயிண்ட்டில் உங்கள் கவனம் இருக்கட்டும்.
மெல்ல உங்கள் கவனத்தை உங்கள் ஃபோர் ஆர்ம் ரீஜனுக்கு எடுத்துகிட்டு வாங்க. முட்டிக்கு கீழே இருக்க கைகளை நீங்கள் கவனிங்க. இப்போ உங்கள் கவனத்தை உங்கள் உள்ளங்கைக்கு எடுத்துகிட்டு வரலாம். உங்கள் உள்ளங்கை மற்றும் விரல்களில் உங்கள் கவனம் இருக்கட்டும். நல்லா தளர்வாக வச்சுக்கோங்க. உங்கள் கைகளை நல்லா தளர்வான நிலையில் வச்சுக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் உள்ளங்கை, உங்கள் விரல்கள், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் நல்லா தளர்வுபடுத்துங்க. உங்கள் முழு கைகளையும் நல்லா தளர்வுபடுத்திக்கோங்க. உங்கள் கைகள்லேருந்து இப்போது உங்கள் பேக் ரீஜனுக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் முதுகு பகுதியை இப்போ கவனிக்கலாம். இப்போ உங்கள் முதுகு பகுதியில் உங்கள் கவனம் இருக்கட்டும். உங்களுடைய அப்பர் பேக்கில் உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் மேல் முதுகில் உங்கள் கவனம் இருக்கட்டும். பிறகு நடுமுதுகு, இடுப்பு பகுதியையும் கவனிங்க. ஹோல் பேக்கையும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் முதுகு பகுதி ஃபுல்லாத்தையும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ உங்கள் கவனம் உங்கள் ஸ்பைனல் கார்டு ரீஜனுக்கு வரட்டும். இப்போ உங்கள் கவனம் ஸ்பைனல் ரீஜனுக்கு வரட்டும். உங்கள் ஸ்பைனல் கார்டை நல்லா கவனிங்க. உங்கள் முதுகு தண்டுவட பகுதியில் உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. முதுகு தண்டை நல்லா கவனிங்க. எலும்பு பகுதியை மட்டும் கவனிக்காமல் உள்ளே இருக்க பகுதியையும் நல்லா கவனித்து ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் தண்டுவடத்துலேருந்து எவ்வளவு நிறைய சப்ளை போகுதுங்கிறத நல்லா உணருங்க.
இப்போ உங்கள் முதுகு பகுதியிலேருந்து உங்கள் பட்டாக் ரீஜனுக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. அந்த மசில்ஸை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தசையை நல்லா தளர்வாக ஆக்கிக்கோங்க. இப்போ உங்கள் கவனத்தை உங்கள் தொடைப்பகுதிக்கு எடுத்துகிட்டு வரலாம். உங்கள் பின்பக்க தொடைப்பகுதியை நல்லா கவனிங்க. பின்னங்காலில் மட்டும் உங்கள் கவனம் இருக்கட்டும். தொடைப்பகுதியிலேருந்து இப்போ மெல்ல உங்கள் கவனத்தை உங்கள் கெண்டைக்கால் சதை பகுதியை கவனிக்கலாம். உங்கள் காஃப் மசில் ரீஜியனை கவனிங்க. காஃப் மசில்ஸை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். காஃப் மசில்ஸ்லேருந்து உங்கள் ஹீலுக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் குதிங்கால் பகுதியை கவனிங்க. உங்கள் குதிங்காலில் உங்கள் கவனம் இருக்கட்டும். இப்போ உங்கள் கவனத்தை தரையோட ஒட்டி இருக்கிற உங்கள் உடம்பு பகுதியில் மட்டும் வைங்க. கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ். மெல்ல உங்கள் கவனத்தை உங்கள் கழுத்து பகுதிக்கு எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் நெக் மசில்ஸை நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். உங்கள் கழுத்து பகுதியில் உங்கள் தொண்டைக்குழி வழியாக எப்படி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளிவரதையும் உணருங்க. மெல்ல உங்கள் கவனத்தை உங்கள் தலைப்பகுதிக்கு எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் தலைப்பகுதியை இப்போ நம்ம கவனிக்க போகிறோம். உங்களுடைய தாடை பகுதி, வாய், உங்களுடைய கன்னங்கள், காதுகள், உங்களுடைய மூக்கு, நீங்கள் சுவாசிக்கும்போது ஒரு கூலான ஏர் உங்கள் மூக்கு வழியாக உள்ளே போய் வெளியில் வரும்போது ஒரு ஹாட் ஏர் வெளியே வரதை உணருங்க. நீங்கள் சுவாசிக்கும்போது ஒரு குளிர்ந்த காற்று உள்ளே போய் ஒரு சூடான காற்று வெளியே வரதை உணருங்க. மெல்ல உங்கள் கண்களை கவனிங்க. உங்கள் இரண்டு கண்கள்லையும் உங்கள் கவனம் இருக்கட்டும். உங்கள் இரண்டு புருவங்களையும் கவனிங்க. இரண்டு புருவங்கள்லையும் உங்கள் கவனம் இருக்கட்டும். புருவ மத்திக்கு இப்போ உங்கள் கான்சன்ட்ரேஷனை மூவ் பண்ணிக்கலாம். உங்கள் புருவ மத்தியை கவனிங்க. உங்கள் ஐப்ரோ சென்டரில் உங்கள் கவனம் இருக்கட்டும். ஐப்ரோ சென்டர்லேருந்து மெல்ல உங்கள் நெத்தி பகுதிக்கு உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு போங்க. உங்கள் நெற்றியை கவனிங்க. நெற்றியிலிருந்து உங்கள் கவனத்தை உங்கள் தலைப்பகுதிக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் பின்னந்தலை, உங்கள் பின்னந்தலை, முழு தலைப்பகுதியையும் நல்லா கவனிங்க. கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நல்லா தளர்வாக வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் சுவாசத்தில் உங்கள் கவனத்தை எடுத்துகிட்டு வாங்க. இப்போ உங்கள் ஹோல் பாடியும் இன்ஹேல் பண்ணுற மாதிரி நினைங்க. உங்கள் முழு உடம்பும் நல்லா ஆழமாக மூச்சை உள்ளே இழுக்கிற மாதிரி நினைங்க. உங்கள் முழு உடம்பும் இப்போ மூச்சை வெளியேறுற மாதிரி நினைங்க. ஸோ நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை நினச்சி மூச்சை நல்லா ஆழமாக உள்ளிழுத்து உங்களிடம் இருக்கிற கவலைகள், மன வருத்தங்களை நீங்கள் மூச்சை வெளியிடும்போது வெளியேற்றுற மாதிரி நினைங்க.
நல்லா நேர்மறையான எண்ணங்களை உள்ளே இழுத்து மூச்சை வெளிவிடும்போது எதிர்மறை எண்ணங்களை வெளியே விடுங்க. மென்டலி ஒரு த்ரீ பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் மனதளவில் நினச்சிக்கலாம். நான் ரொம்ப முழு ஆரோக்கியத்தோடு இருக்கேன், நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன், என்கிட்ட நிறைய பாசிட்டிவ் ஃபோர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சில பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் மனதளவில் நினச்சிக்கோங்க. இந்த மூச்சு காற்று, இந்த உடம்பு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி இந்த பயிற்சியை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். கண்கள் மூடிய நிலையிலே ஒரு இரண்டு நிமிடம் உங்கள் மூச்சு அவேர்னஸோட, உங்கள் ப்ரீதிங் அவேர்னஸோட படுத்துருங்க. உங்கள் இரண்டு கைகளையும் உள்ளங்கையையும் ரெண்டையும் ஒன்றோட ஒன்று உரசி உங்கள் கண்களுக்கு மேலே வச்சு அந்த ஒரு வார்ம்த்தை ஃபீல் பண்ணுங்கள். மெல்ல உங்கள் உள்ளங்கை பார்த்தே கண்களை சில பிளிங்கிங்ஸோட கண்களை சிமிட்டிகிட்டே உங்கள் உள்ளங்கையை பார்த்து கண்களை திறந்துக்கலாம். இந்த ப்ராக்டிஸ் உங்கள் மனசையும் உங்கள் உடம்பையும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணியிருக்கும். உங்களோட நெகட்டிவ் எமோஷன்ஸை நல்லாவே பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.